கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வங்களை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களாகிய குடும்ப உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவில் மேலே இருக்கக்கூடிய ஃபோட்டோ ஆடி 30 அத்தைகளின் விழாவில் வந்த மக்கள், அதாவது குழந்தைகளுக்கெல்லாம் இந்த வருடம் 30வது வருடம் என்பதனால் பெண் குழந்தைகளுக்கு பட்டுப்பாவாடை பட்டுச்சட்டை வழங்கப்பட்டது. எப்போவுமே நார்மலாக சேலைகள் கொடுப்போம் அத்தை பேரை சொல்லி. அத்தையின் பதிக்குள் வைத்து வழிபட்டு வணங்கி கொடுப்பதெல்லாம் பட்டுப்பாவாடை பட்டுச்சட்டை. அத்தையின் கோட்டையில், அதாவது பதியை விட்டு அடுத்தாப்புல வெளியே ரூமுக்கு வெளியே வச்சு கொடுக்கறதெல்லாம் சேலைகள். அதாவது அத்தைகளுடைய பேரை சொல்லி 10 பேர் புரோஜனமாக ஏதாவது செய்யணுங்கிறக்காக அதை பண்ணுவோம். இந்த வருடம் ஆடி 30 நிகழ்ச்சி மிகவும் சீரோடும் சிறப்போடும் சிறப்பாக நடைபெற்றது. வந்தவர்கள் அறிந்திருப்பார்கள், பார்த்திருப்பார்கள். சின்ன குழந்தைகளை அழைத்து அவர்களை அழகு பார்த்து அத்தைகளின் பட்டுப்பாவாடை பட்டுச்சட்டையை வழங்கி மற்றும் குலுக்கல் முறையில் கம்மல், மோதிரம், கொலுசு ஆகியவற்றை வழங்கி குழந்தைகளையெல்லாம் சந்தோஷப்படுத்தி அத்தைகள் பதியிலிருந்து வழி அனுப்பி வைத்தோம். மீண்டும் அடுத்த வருடமும் குழந்தை செல்வங்களுக்கே கொடுத்து விடலாமோ என்று தோன்றுகிறது. ஏனென்றால் அந்த குழந்தைகளிடத்தின் முகத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்க்கும் பொழுது அவ்வளவு ஆனந்தமாக இருந்தது. எனக்கு அந்த கலர் வேணும், இந்த கலர் வேணும் அப்படிலாம் கேட்கறதில்லை. கொடுப்பதை சந்தோஷமாக வாங்கி அணிந்து கொண்டு குழந்தைகள் ஒவ்வொன்றும் விளையாடியதை பார்க்கும் பொழுது மிகவும் ஆனந்தமாக இருந்தது. ஆகவே அன்பானவர்களே, ஆடி 30 எப்படி எனக்கு ஒரு முக்கியமான தேதியோ அதே போன்று உங்களுக்கும் உங்கள் கன்னி தெய்வத்திற்கும் நீங்கள் வழிபடும் பொழுது அந்த கன்னி தெய்வம் அதை முக்கியமான நாளாக எடுத்துக்கொள்ளும். என் பிள்ளைகள் என்னை நினைக்கிறார்கள், என் பிள்ளைகள் எனக்காக பூஜை வைக்கிறார்கள், என் பிள்ளைகள் உழைத்த துட்டை வைத்து எனக்கு செலவழிக்கிறார்கள் என்று அவர்கள் நினைத்து ஆனந்தம் கொள்வார்கள். அப்படி ஆனந்தம் அடையும் பொழுது அப்படியே அனைத்து ஆசீர்வாதங்களும் உங்களை வந்து சேரும். சரி, நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்வோம். மீண்டும் ராதாமணி அவர்கள் போன பதிவில் பேசியிருந்தார்கள். தொடர்ச்சியாக அடுத்த பதிவில் கூறுவதாக கூறியிருந்தேன். இதோ அவர்களின் கேள்வி.
கன்னி தெய்வம் இப்போ இருக்காங்களா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிப்பது, எப்படி அழைப்பது? 3 பிள்ளைகள், கணவர், நான் மட்டும் கும்பிடலாமா? அத்தை கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, பொறாமை பிடித்தவர்கள் என்று என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் கும்பிடாமலே வைத்திருக்கிறேன். இதற்கு பதில் தெரிந்தால் சொல்லவும். 3 நாட்களுக்கு முன்பு எனது மூத்த மகள் சாமி ஆடுவது போல் கனவு வந்து அதற்கு அர்த்தம் தெரியவில்லை. 2 நாட்களுக்கு முன்பு யாரோ ஒருவர் சாமியாடி குறி சொல்கிறார், பொங்கல் வை என்று. நான் எந்த கோவில்னு கேட்கிறேன், சுடலை கோவில்னு சொல்கிறார். கனவில் இதற்கு பதில் வந்தால் கன்னி பதிலாக வருவாள் என்று நம்பிக்கையோடு அடுத்த கட்டத்தை நோக்கி சொல்வேன். மீண்டும் ராதாமணி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், பார்ப்போம். வணக்கம் ஐயா, எனக்கு வயது 39 ஆகிறது. எங்கள் மாமனார் வீட்டில் என் கணவரின் அத்தை 4 வயதில் அம்மை போட்டு இறந்து விட்டார்களாம். எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. என் மாமியார் வச்சு கும்பிட்டாலும் எங்களை கூப்பிட்டது கிடையாது. குலதெய்வம் கூட எதுன்னு தெரியாமல் தான் என் கணவரை வைத்திருந்தார்கள். ஒரு 4 வருடத்திற்கு முன்பு எங்கள் ஊர் தசராவில் மாலை போட்டிருக்கக்கூடிய சமயத்தில் என் மகள் கோபமாய் கத்தினாள். பூசாரி அவள் மீது பிச்சிப்பு வைத்து கேட்டார்கள் யார் என்று. அவளுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. பூசையும் முடியவும் பூசாரி என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகவே இல்லையா என்று கேட்டாங்க. உங்கள் வீட்டு கன்னி உங்கள் குலதெய்வ வாசலில் நிற்குதான், கன்னியை அழைத்து கும்பிடச் சொன்னாங்க. அப்போது நான் சொன்னேன், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கேன் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். ஆனாலும் என் மனசில் சந்தேகம், நாம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கோம், அப்புறம் எப்படி போகலைன்னு சொல்லுறாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு என் கணவரிடம் கேட்டேன். அவர் சீவலப்பேரி தான் குலதெய்வம்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் என் மாமனாரிடம் கன்னி பற்றி கேட்டேன். அவங்க என் மாமனாருக்கு விவரம் தெரியாத அப்போவே இறந்துட்டாங்கன்னு சொன்னார். அப்புறம் பெரிய அத்தை கிட்ட கேட்டேன். அவர்கள் தான் குலதெய்வம் வேறு என்று சொன்னார்கள். நான் இப்படி ஏன் என் பொண்ணுக்கு சாமி வந்தது சொன்னதை கேட்டேன், கன்னி கும்பிட சொல்கிறாங்கன்னு. அதற்கு அந்த கதை அத்தை, நாங்கள் பெரியவங்களெல்லாம் கும்பிடுறோம்ல, நீ கும்பிட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நீ வாடகை வீட்டில் இருக்க, அங்கே கண்ணியை வச்சு கும்பிட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நானும் அந்த கன்னியிடம் வாடகை வீட்டில் இருக்கிறதுனால கும்பிட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு சொந்த வீடு அமையவும் உன்னை கும்பிடுறேன்னு சொல்லிட்டேன். என்ன ஒரு ஆச்சரியம்னா 3 மாதத்துலேயே வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டோம். அப்போ என் கணவர் சாமின்னு கும்பிட்டதாலே சண்டை தான் வரும், அதனால் என்னால் கண்ணி வச்சு கும்பிடவே முடியலை.
கும்பிடுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒரு நாளும் என்னை கூப்பிட்டது இல்லை. மாரியம்மன் கோயிலுக்கு பூசாரியிடம் கேட்டேன், கன்னி தெய்வ வாசலில் நிற்குதுன்னு எப்படி அழைக்கன்னு கேட்டேன். 6 பெரிய நாச்சி அம்மனுக்கு அன்னதானம் போட்டு அவளை கூப்பிடு வந்துருவாள்னு சொன்னாங்க. ஆனால் என்னால் கன்னியை கும்பிட முடியவில்லை. போன வருஷம் கும்பிட்டேன்னு நினைக்கேன். யாரோ தடுக்கிறாங்க, யாருன்னு கண்டுபிடிக்க முடியலை. எனக்கு செய்வனை கோளாறுகள் இருந்தது. ஏவலால் நான் சாகும் நிலைமைக்கு போய் திரும்பி வந்திருக்கிறேன். எங்கள் வீட்டுக்குள்ளேயோ போக விடாமல் தீய சக்திகள் வேலை அதிகம் இருந்தது. அதிலிருந்து மீண்டு வர ஒரு வருடம் ஆகிவிட்டது. இன்னும் முழுசும் சரியாகவில்லை. சக்கம்மாக்காரன் வீட்டில் ஏதோ வைத்துவிட்டு போயிட்டான். அதை இன்னும் சரி பண்ணவில்லை. எனக்கு கன்னி இப்போ இருக்காளா இல்லையான்னு தெரியவில்லை. அதை எப்படி கண்டுபிடிப்பது, எப்படி அழைத்து வைப்பது என்று தெரியவில்லை. என் மாமியார் சொல்கிறாங்க, நான் கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன், தத்ரூபமாக வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்கன்னு. அப்போ சாமியாடி சொன்னப்போ குலதெய்வ வாசலில் நிற்குதுன்னு சொன்ன அழைத்து வையின்னு என்கிட்ட எப்படி சொன்னாங்க? எது உண்மை என்று தெரியவில்லை. என் கணவர்கிட்ட இந்த வருடம் வீட்டில் எல்லோரையும் கூப்பிட்டு கும்பிடுவோம்னு சொன்னேன். அதெல்லாம் வேண்டாம், என்கிட்ட யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. உனக்கு வேணும்னா நீ கும்பிடுன்னு சொல்கிறாங்க. யாரும் இல்லாமல் நாங்கள் பசங்க மட்டும் கும்பிடலாமா? என் மாமியார் சேலையெல்லாம் வைத்து கும்பிடுறாங்க. அந்த பொருட்களை என் நாத்தனாருக்கு கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு 20 வருஷமாக கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு என் மாமியார் என்னையும் ரொம்ப கொடுமை பண்ணாங்க. இப்போ வீடு கட்டி தனியாக வந்துட்டேன். இது சின்ன கேள்வி அல்ல, மிகப்பெரிய கேள்வி. ஒரே மாமியார் மாமியார் மாமியார். இந்த மாமியார் மருமக பிரச்சனைகள்லாம் ஒரு காலத்தில் தீரணும்ப்பா. பெரிய அநியாயமாக இருக்குது. சரி ஏம்மா, இப்போ நீங்கள் சொன்னது அனைத்தையும் நான் கேட்டேன், வாசித்தேன், புரிந்து கொண்டேன். யாருமே வரலனாலும் நீங்கள் உங்களுடைய வீட்டில் உங்கள் கன்னி தெய்வத்தை நினைத்து வழிபட தடை இருக்காது என்பதுதான் என்னுடைய விவாதம். அதாவது உங்கள் மாமியார் வீட்டில் முறைப்படி எடுத்தது போன்று எனக்கு தெரியவில்லை. சும்மா வச்சு தான் கும்பிட்டது போல தெரிகிறது. ஏனென்றால் முறைப்படி எடுத்திருந்தால் சேலை வைப்பதை தவிர்த்துவிட்டு பட்டுப்பாவடை வட்டுச்சட்டை வைத்திருப்பார்கள். ஆகவே நீங்கள் உங்கள் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வழிபடுவதாக இருந்தால் அது சரி. இல்லை நீங்களும் சும்மா பேருக்காக முறைப்படி எடுக்காமல் துணி மட்டும் வைத்து வழிபடுவதாக இருந்தாலும் உங்கள் விருப்பம். என்னிடம் கேட்டால் முறைப்படி எடுத்து வழிபடுங்கள் என்று தான் கூறுவேன். கண்டிப்பாக ராதாமணி அவர்களே, உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்துவிட்டது. எதை பற்றியும் யோசிக்காமல் உங்கள் கன்னி தெய்வத்தை நினைத்து வழிபட்டு வாருங்கள். தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். நிச்சயமாக கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுக்கக்கூடிய நேரம் வந்து சேரும்.
அடுத்தபடியாக ராதாமணி தான் கேட்டிருக்காங்க, என்னன்னு பார்ப்போம். கன்னி போக என்னது இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க. கன்னி போக கூடுமான்னு கேட்டதுக்கு அர்த்தம் மறுபிறவி எடுக்குமா என்று கேட்கிறார். மறுபிறவி எடுப்பது என்பது கன்னி தெய்வத்திற்கு கிடையாது. கன்னி தெய்வம் என்று வந்துவிட்டதனால் அவர்கள் குடும்பத்தில் பிறக்கக்கூடிய அத்துணை பிறவிகளையும் பாதுகாக்க உங்களோடு தெய்வமாக இருப்பார்களே தவிர அவர்கள் மறுபிறவி எடுப்பார்களா என்றால் கிடையவே கிடையாது என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். அடுத்த கேள்வி கார்த்திக் என்பவர் கேட்டிருக்கிறார், பார்ப்போம். என் கணவர் உனக்கு மட்டும் கன்னி தெய்வம் கனவுல வாராங்க, எனக்கு வரவில்லை என்று சொன்னாங்க. நான் அன்றைக்கு சாமி கும்பிடும் பொழுது என் கணவர் கனவிலும் வாங்கம்மா என்று கும்பிட்டேன். அன்று இரவே கனவில் கன்னி தெய்வம் வந்தார்கள் என்று காலையில் என் கணவர் சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி அம்மா, மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. உங்கள் கணவருக்கு கிடைச்சிருக்குன்னா உங்களுடைய தூய நம்பிக்கை. மீண்டும் அடுத்த கேள்விக்கு செல்கிறேன். பெண் பிள்ளை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட அர்த்தம் என்னன்னு தெரில தமிழ் பசங்க அவர்களே, நீங்கள் தெளிவாக முழுவதுமாக எழுதி அனுப்புங்கள், பதில் தருகிறேன். அடுத்த கேள்வி, அண்ணன் மட்டும் கிடைக்கவில்லை என்றால் இங்கு பல ஆயிரம் மக்களுக்கு வாழ்க்கையே இல்லை, நான் உள்பட. கன்னி தெய்வங்கள் மட்டுமே துணை அண்ணா. அண்ணனை எங்களுக்கு தந்த அத்தைகளுக்கு கோடான கோடி நன்றிகள் அண்ணா என்று கூறியிருக்கும் அந்த அன்பு பிள்ளைக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கன்னி தெய்வம் உங்களை அனைத்து சோதனைகளிலும் இருந்தும் காப்பார் என்று உறுதியாக கூறுகிறேன். அடுத்தபடியாக ஹரீஸ் என்பவர் கேட்டிருக்கிறார், பார்க்கலாம். அம்மா வீட்டிற்கு விளக்கு கேட்டு இருந்தேன். தனலட்சுமி, ராம்நாடு. விளக்கு அனுப்பி வைப்பது கடினமல்ல. நீங்கள் என்னிடத்தில் ஃபோனில் தொடர்பு கொண்டு உங்களுடைய அட்ரஸை சொல்லுங்கள், விளக்கு வாங்கி அனுப்பி வைக்கிறேன். 466வது பதிவை பார்த்துவிட்டு சிவசுப்பிரமணியன் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், என்னவென்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. ஐயா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த உலகில் எல்லா கன்னி தெய்வ உறவுகள் வாழ வேண்டும் என்பதை உங்கள் உயர்ந்த எண்ணம். உங்களுக்கு எல்லா புகழும் செல்வமும் செல்வாக்கும் மதிப்பும் மரியாதையும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துங்கள். என்னை வாழ்த்திய சிவசுப்பிரமணியன் அவர்களே நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வி 406வது பதிவை பார்த்துவிட்டு கேள்வி கேட்ட சேகர், சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்த சேகர். வாசிப்பதற்கு முன் சிறிது தண்ணி குடித்துக் கொள்கிறேன்.
தனக்கென்று வாழ்வது கொஞ்சம், கன்னி தெய்வத்திற்கென்று வாழும் நெஞ்சமே, ஆழ்கடலில் கண்டெடுத்த முத்தே, அனைத்து கன்னி தெய்வங்களின் சொத்தே, கன்னி தெய்வத்தின் மூத்த மகனே, வாழ்க வல்லாண்டு. பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்த்து சொல்ல வாய்ப்பு தந்த தலைமை கன்னி தெய்வங்களுக்கு வணங்கி மகிழ்கிறோம். நன்றி. என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்தையே இன்னைக்கு தான் வாசிக்கிறேன். போன மாதம் உள்ள வாழ்த்து செய்தியை இன்றைக்கி தான் வாசிக்க நேரம் கிடச்சிருக்கு. மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த ஒரு கேள்விக்குள் செல்வோம். கன்னி தெய்வம் துணை. எனது மகனுக்கு ஆடி மாதம் 4ஆம் தேதி எனது பேரன் பிறந்து இருந்தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் இருந்தோம். அதே மாதம் ஆடி 8ஆம் தேதி தவறிவிட்டான். எனது கையில் இருந்து 5 நாள் நாங்கள் அவ்வளவு சந்தோஷமாக இருந்தோம். நாங்கள் இன்னும் அதிலிருந்து மீண்டு வரவில்லை. எனது மருமகள் உடனே கர்ப்பமானாள். இந்த ஆடி மாதம்தான் மாதம். நாங்கள் குழந்தையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அந்த கன்னி அம்மா சீக்கிரம் அந்த சந்தோஷத்தை எங்கள் குடும்பத்துக்கு தருவாங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெய்வமே. உங்களை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். என் பெயர் கலையரசி என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி கலையரசி அவர்களே. இனி வரும் காலங்கள் நம் காலம். எந்த ஒரு கடினமான கஷ்டங்களும் உங்களுக்கு வராமல் கன்னி தெய்வத்தின் துணையோடு நீங்கள் எல்லாம் வாழ்வீர்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். ராதிகா செல்வராஜ். அப்பா, உங்கள் குரல் கேட்டால் 3000 முன் உள்ள கன்னி தெய்வங்களும் வருவாங்க. இது நம் கன்னி வழி நடக்கும் பிள்ளைகளின் நம்பிக்கை. நடக்க வேண்டும், உங்கள் சொல்படி கேட்டு நடக்க வேண்டும். நடக்கும் அன்பு மகள் ராதிகா என்று கூறியிருக்கிறார்கள். மகிழ்ச்சி. அதாவது என் குரலை கேட்டால் 3000 வருஷத்துக்கு முன்னே உள்ள கன்னி தெய்வமும் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அடுத்தபடியாக ஒரு கேள்வி. கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை என்று கூறியிருக்கிறார். ரூபினி சாலை அத்தைகள் துணை என்றும் கூறியிருக்கிறார். எங்கள் அன்பு ஐயா அவர்களே, கன்னி தெய்வத்தின் மூத்த மகனே, எங்கள் குருவே, ஆன்மீகச் செம்மலே, செந்தமிழரே, சிறந்த சமூக சேவகரே, கலியுக கர்ணனே, ஏழைகளின் ஏந்தலே, கருணை கடலே, கலியுக தெய்வமே, உங்களை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று கூறியிருக்கிறார். எப்பா என்ன வாழ்த்தப்பா இது! எப்படி ஒரு எழுத்துக்கள், எவ்வளவு சிந்தனைகள். நிச்சயமாக நான் வணங்கும் கன்னி தெய்வம் மட்டுமல்ல, நீ வணங்கும் கன்னி தெய்வம் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அத்துணை கன்னி தெய்வங்களும் உன்னை ஆசீர்வதிக்கட்டும், என்னையும் ஆசீர்வதிக்கட்டும். மகிழ்ச்சி உறவே. மீண்டும் திவாகர் என்பவர் எழுதி அனுப்பியிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம்.
ஐயா, ஏன் இப்படி சொல்கிறீர்கள்? இதை கேட்க சற்று கடினமாக இருக்கிறது. ஒரு கன்னி தெய்வத்திற்கு 10 தலைமுறைகள் தான் கணக்கு என்று, அப்படியானால் நாம் வணங்கும் கன்னி தெய்வங்கள் 10 தலைமுறைகள் தாண்டியும் நம்முடன் நம் குடும்பத்துடனே தானே இருப்பாங்க என்று கேட்டிருக்கிறார். அதாவது ஐயா, நான் எப்பவுமே 10 தலைமுறைன்னு சொல்லலை ஐயா. ஒரு கன்னி தெய்வத்திற்கு 1000 வருடங்கள், ஒரு தலைமுறைங்கிறது 33 வருஷம்னு நினைக்கிறேன். 1000 வருடங்கள் அரசாட்சி. அந்த கன்னி தெய்வத்தை பற்றிலாம் இன்னும் நான் விளக்கம் தர நாட்கள் இருக்கிறது ஐயா. தெளிவாக உங்களுக்கெல்லாம் சொல்லித் தருவேன். அவசரப்பட வேண்டாம், ஒவ்வொன்றாக வரும். ஆனால் 10 தலைமுறை என்று நான் ஒருவரிடமும் கூறவில்லை. மீண்டும் திவாகர் என்பவரின் கேள்வி. கன்னி தெய்வம் துணை ஐயா, நாங்கள் எங்கள் கன்னி தெய்வத்திற்கு மல்லிகை பூ வைக்காத நாட்களில் செம்பருத்தி பூ வைக்கிறோம், இது சரியான முறையா என்று கேட்டிருக்கிறார். செம்பருத்தி பூ வைக்கலாமா வைக்கக்கூடாது என்பதை விட, நீங்கள் மல்லிகைப்பூ பிச்சிப்பூ வைக்காத நாட்களில் கன்னி தெய்வம் பூ இல்லையே என்று ஏங்குமா என்று கேட்டால் ஏங்கவே ஏங்காது. அவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு தான் இருப்பார்கள். அந்த கன்னி தெய்வத்திற்கு பூ பெரிதா, பூ போன்ற உன் உள்ளம் பெரிதா என்று கேட்டால் உன் உள்ளம்தான் பெரிது. ஆகவே செம்பருத்தி பூவெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. முடிஞ்சால் மல்லிகைப்பூ வைக்கலைனாலும் பரவாயில்ல. மகிழ்ச்சி. மீண்டும் 402வது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி. அண்ணா, எங்கள் வீட்டில் எனக்கு இறந்து பிறந்த குழந்தைக்கு கன்னிக்கு வைக்கிறேன். அதோடு சேர்ந்து என் தம்பி 16 வயதில் இறந்தால் வணங்கலாமா சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். கன்னி தெய்வத்தோடு வேறு எந்த வழிபாடு முறையும் வைக்க வேண்டாம் என்று பல பதிவுகளில் கூறியிருக்கிறேன். அதுதான் சொல்கிறேன், இங்கே புதிதாக இணைந்த உறவுகள் 1வது பதிவிலிருந்து 422வது பதிவு வரை வரிசையாக பார்த்துவிட்டு என்னிடத்தில் கேள்விகள் கேளுங்கள், அது சரியாக இருக்கும். என் பதிவுகளை பார்த்தவுடன் தன் மனதில் உள்ளதெல்லாம் கேட்டு விடலாம் என்று வந்து விடாதீர்கள். ஏன்னா உள்ள நிறைய கேள்விக்கு பதிலளிச்சிருக்கேன். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பின்புதான் என்னிடத்தில் கேட்காத கேள்விகளை கேட்க வேண்டும். 405வது பதிவை பார்த்துவிட்டு அடுத்த கேள்வி. அனீஸ்குமாரி, எங்கள் வீட்டில் கன்னி வெளியே நிற்குதுன்னு சொல்லுறாங்க. என்கிட்டையும் கனவுல வந்து பேசியிருக்கு. கன்னியை உள்ளே வர்றதுக்கு ஒருத்தர்கிட்ட கேட்டோம். அவர் வீட்டுக்கு வராமலே பூஜை பண்ணி வர வச்சிடலாம்னு சொல்கிறார். அப்படி உள்ளே வருமா? இப்போ ஆடி மாதம் உள்ளே எடுக்கணும்னு நினைக்கிறோம். பார்த்துட்டு பதில் சொல்லுங்கள்.
நீங்கள் ஆடி மாதம் நினச்சிருக்கீங்க, நான் ஆவணி மாதம் வந்திருக்கிறேன். இதுதான் என்னுடைய சூழ்நிலை. அவசரப்படாதுங்க. அப்படி கன்னி உள்ளே வருமானு கேட்டால் வர முடியாது. காரணம், கன்னியை முறைப்படி எடுக்க வேண்டும். இதெல்லாம் காசுக்காக பொய் சொல்லக்கூடிய கூட்டம். உங்களிடம் பொய் சொல்லி உங்கள் வீட்டிற்குள் கன்னியை எடுத்து தந்து விட்டேன்னு சொல்லி அவர் அவர் வீட்டில் சந்தோஷமாக ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருப்பார். ஆகவே அன்பானவர்களே, கன்னி தெய்வத்தை எடுப்பதாக இருந்தால் முறைப்படி எடுத்து வணங்குங்கள். இப்படிலாம் கோமாளித்தனமாக யாராவது சொன்னால் நம்பாதுங்க. இதெல்லாம் திட்டமிட்ட சதி. கண்டிப்பாக ஒரு கன்னி தெய்வத்தை அவர் வீட்டில் இருந்து கொண்டு எடுக்க முடியுமா என்றால் எடுக்கவே முடியாது. வரவும் வராது, வந்தாலும் நிற்காது, சென்று விடுவார்கள். ஆகவே இவர்கள் ஏமாற்றுக்காரர்கள் என்பதை உறுதியாக சொல்கிறேன். உடனே எனக்கு அவருக்கும் சண்டையை மூட்டி விட்டுறாதுங்க. நீங்கள் தெளிவாக இருங்க, உங்கள் நன்மைக்காக சொல்கிறேன். அண்ணா, எங்கள் வீட்டில் கன்னி வெளியே நிற்குதுன்னு சொல்கிறாங்க, எனக்கும் கனவுல வந்து பேசிகிட்டு இருக்கு. ஓ, இது அதே கேள்வி இங்கிலீஷில் அனுப்பியிருக்காங்க. நல்லா இருக்குது காமெடி. தமிழில் அனுப்புனதை வாசித்து முடிச்சுட்டு அடுத்தால வாசிச்சா இங்கிலீஷில் இருக்குது. மகிழ்ச்சி உறவே, உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் முதல்ல நல்லா நம்ம பதிவுகளை கேளுங்க. கேட்டுட்டு பார்த்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு தகவல் தாங்க, பேசுவோம். அடுத்தபடியாக 18வது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி. முறைப்படி கன்னி தெய்வத்தை வீட்டிற்குள் எடுப்பது எப்படி, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். தெளிவாக பதிலளித்திருக்கிறேன் பல கேள்விகளில். முறைப்படி எவ்வாறு எடுக்க வேண்டும், காலன் போக்கு விட வேண்டும், காலனுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்றெல்லாம். தயவு செய்து புதிதாக வந்தவர்கள் அனைத்து பதிவுகளையும் பார்த்துவிட்டு என்னிடத்தில் கேள்வி கேளுங்கள் என்று மீண்டும் மீண்டும் அன்போடு சொல்கிறேன். மகிழ்ச்சி. இன்றைய பதிவிலிருந்து விடைபெற்று மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.